Audio Jungle. Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். நான் 10ஆம் வகுப்பு தமிழில் பார்த்துட்ருக்கோம். இயல் 1லேருந்து 8 வரைக்கும் line by line question and answer பார்த்தாச்சு. இன்றைக்கி 9ஆம் இயல் பார்த்துருவோம். இதுதான் கடைசி பாடம். இதில் வந்து மொதல் பாடம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஜெயகாந்தனை பற்றிய ஒரு நினைவு இதழ் கொடுத்துருக்காங்க. அதில் மொதல் கொஸ்டின், கருத்தாளமும் வசன சுவையும் கலந்த இலக்கியம் படைத்தவர் யாருன்னா ஜெயகாந்தன். அப்புறம் சமகால கருத்துக்களையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் யாருன்னு கேட்டால் ஜெயகாந்தன். சிறுகதை, புதினம், திரைப்படம், முன்னுரை, பேட்டி என்ற அனைத்திலும் தனி முத்திரை பதித்தவர் யாருன்னு கேட்டால் ஜெயகாந்தன். இலக்கியத்திற்கென பெரும் விருதுகளை வென்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். மனிதன் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். யாருடைய எழுத்து வந்து காந்தத்தன்மை உடையது அப்படின்னா ஜெயகாந்தனுடைய எழுத்துக்கள். ஜெயகாந்தன் அவரது படைப்புகள் புதையலில் இருந்து சில மணிகளை தொடுத்து ஜெயகாந்தம் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜெயகாந்தன் என்னும் நினைவு இதழ் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஜெயகாந்தன் எப்போ பிறந்தாருன்னு பார்த்தா 24/4/1934 ஆண்டு பிறந்திருக்காரு. அவர் மறைந்தது 8/4/2015. ஜெயகாந்தன் அவர்கள் பெற்ற விருதுகள் என்னென்னு பார்த்துக்கோங்க. குடியரசுத் தலைவர் விருது, சாகித்ய அகாடமி விருது, சேவிய நாட்டு விருது, ஞானபீட விருது, தாமரை திரு விருது. எந்தெந்த விருது எது எது கொடுத்துருக்காங்க நல்ல தெளிவாக பார்த்துக்கணும். ஜெயகாந்தன் அவருடைய குடியரசுத் தலைவர் விருது எந்த திரைப்படத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா முன்னைப்போல் ஒருவனுங்கிற திரைப்படத்தை கொடுத்துருக்காங்க. ஜெயகாந்தன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது வந்து எந்த புதினத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் அப்படிங்கிற புதினத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஜெயகாந்தன் அவர்களுக்கு சோவியத் நாட்டு விருது வந்து எந்த புதினத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா இமயத்துக்கு அப்பால். எதற்காக எழுதுகிறேங்கிறத எழுதுனது யாரு கேட்டால் ஜெயகாந்தன் தான். சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர், நேர்முக எதிர்முக விளைவுகளை பெற்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர். தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்தல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்குரிய காரணமும் உண்டு, என் எழுத்துக்கு ஒரு லட்சியமும் உண்டு அப்படின்னு சொன்னது யாருன்னா ஜெயகாந்தன். நான் எழுதுவது முழுக்க முழுக்க வாழ்க்கையிலிருந்து நான் பெறும் கல்வியின் விளைவும் எனது தனி முயற்சியின் பயனும் ஆகும் அப்படின்னு சொன்னது ஜெயகாந்தன். தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் வந்து பாரதத்தை எழுதினார். கலைத்தன்மைக்கு எவ்வித குறைவும் வராமல் கலாதேவியின் காதல் கணவனாகவும் சமுதாய தாயின் அன்பு புதல்வனாகவும் இருந்துதான் நான் எழுதுகிறேன் என்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே நான் எழுதுகிறேன். கலைப்பணி என்றாலே அதனுள் சமூக பார்வை அடக்கம் என்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். பள்ளி கல்வி அளவை படித்திருந்த யார் உலகில் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்ந்தவர் ஜெயகாந்தன். எல்லா தரப்பு மொழிகளையும் ஆண்ட வல்லமை யாருக்கு இருந்ததுன்னா ஜெயகாந்தன். எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட காரணமாக இருந்திருக்கலாம் என்று ஜெயகாந்தன் பற்றி கூறியவர் யாருன்னா அசோகமித்திரர்.
கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம் இந்த அம்சங்களை யாருடைய சிறுகதையில் பூரணமாக காணலாம். அது மட்டுமின்றி பல திரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது யாருடைய அரிய சாதனைனா ஜெயகாந்தனுடையது. ஜெயகாந்தனை பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழ் வெளிவந்துச்சுன்னா தீப இதழ். ஜெயகாந்தன் பற்றி வாசகர்களின் கருத்து தீப இதழில் எந்த ஆண்டு வெளிவந்துச்சுன்னா 1967ஆம் ஆண்டு. பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். தீப இதழ் வாசகர்களின் கருத்து, ஜெயகாந்தன் பற்றி வாசகர்களின் கருத்து எந்த இதழ் எந்த ஆண்டுனா 1967ஆம் ஆண்டு தீப இதழில். ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள் என்னென்னா நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த நாணச்செருக்கு, கம்பீரமான குரல், பலமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இதெல்லாம் ஜெயகாந்தனுடைய அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடப்படும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சேவிய பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர் என ஜெயகாந்தனை பற்றி குறிப்பிடுவர் யாருன்னா கா. செல்லப்பன். ஜெயகாந்தன் என்ற முத்துகளில் சில அவர் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்த்தோன்னா, அவர் எழுதிய சிறுகதை தொகுப்பு என்னென்னு பார்த்துருங்க. குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவார, புதிய வார்ப்புகள். அதே போல் குறும்புதினங்கள் என்னென்னு பார்த்தோன்னா பிரளயம், கைவிலங்கு, ரிஜிமூலம், பிரம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தார்த். அதேபோல் அவர் எழுதிய புதினங்கள்னு கேட்டால் பாரிஸுக்கு போ, சுந்தர காண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். ஜெயகாந்தன் அவருடைய மொழிபெயர்ப்புகள் என்னென்னு பார்த்தா வாழ்விக்க வந்த காந்தி ஒரு கதாசிரியரின் கதை. பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியுடைய வாழ்க்கை வரலாறு தமிழாக்கம் தான் எனது வாழ்விக்க வந்த காந்தி. முன்சி பிரேம்சந்துடைய வாழ்க்கை வரலாறு என்ன இருக்கான ஒரு கதாசிரியரின் கதை. பார்த்துக்கோங்க, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியுடைய வாழ்க்கை வரலாற்றில் தமிழாக்கம் செஞ்சிருக்காரு ஜெயகாந்தன். அது பேர் தான் வாழ்விக்க வந்த காந்தி. அதே போல் முன்சி பிரேம்சந்துடைய வாழ்க்கை வரலாறு தான் ஒரு கதாசிரியரின் கதை. இந்த ரெண்டு நூலும் அவர் எழுதிய மொழிபெயர்ப்பு நூல்கள். ஜெயகாந்தன் அவர்களின் திரைப்பட படைப்புகள் என்னென்னு கேட்டாங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள்ங்கிற புதினத்தை திரைப்படம் எழுதியிருக்காரு. அதுக்கடுத்து ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறார், அது ஒரு அந்த புதினத்தையும் திரைப்படமாக நடிச்சிருக்காங்க. ஊருக்கு 100 பேர், அப்புறம் உன்னைப்போல் ஒருவனுங்கிற புதினமும், அதுக்கடுத்து யாருக்காக அழுதுனங்கிற குறு புதினமும் திரைப்படமாக வெளிவந்திருக்கு. எழுத்தாளர் ஒருவருடைய படைப்பு நோக்கத்தையும் படைப்பு பாங்கையும் வாழ்க்கை சிக்கல்கள் குறித்த கண்ணோட்டத்தையும் உணர்த்துவது தான் முன்னுரை. தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரைகளை எழுதி கொள்ளும் யார் பின்னால் வரவிருக்கும் கேள்விகளுக்கு தரும் பதில்களாக அவற்றை ஆகிவிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன். ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம் என்றவர் யார் என்பது ஜெயகாந்தன் அவர்களின் எந்த புதினத்துடைய முன்னுரை கேட்டால் பாரிசு போ என்கிற புதினத்துடைய முன்னுரை.
ஆரஞ்சு என்ற புதினம் வெளிவந்த ஆண்டு வந்து 1966. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், எரி கண்ணீரும் பாட்டிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என்ற கவிதை யார் கேட்டால் ஜெயகாந்தனுடைய. யாரை பற்றி பாடியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பற்றி அவர் பாடியிருப்பார். எண்ணும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், எலை கண்ணீரும் பாடலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும் என்ற கவிதை ஜெயகாந்தன் யாரை பற்றி பாடியிருப்பார்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். என்னை பொறுத்தவரையில் எழுத்தாளனுக்கு அவனுடைய படைப்புகளுக்கு அடிப்படையாக அமைய வேண்டியது மனித வாழ்க்கையின் பிரச்சனைகளை என்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தது மிகப்பெரிய சவாலும் அதுவே என்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். காலந்தோறும் மாற்றங்களை நாம் பார்க்கிறோம், நாமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம் என்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். ஜெயகாந்தன் என்னென்ன சொல்லியிருக்காருங்கிறத நல்லா மைனூட்டாக பார்த்துக்கோங்க. தர்க்கத்திற்கு அப்பால் இந்த சிறுகதை யார் எழுதுகிற ஜெயகாந்தன். எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியவர் யாருன்னா ஜெயகாந்தன். தர்க்கத்திற்கு அப்பால் இந்த சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறார்? யுகசந்திங்கிற தொகுப்பில் இடம்பெற்றிருக்கு. இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சிறுகதை மன்னன் என்ற பட்டத்தை பெற்றவர் யாருன்னா ஜெயகாந்தன். இந்த கொஸ்டினும் கேட்டிருக்காங்க. சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படும் இந்த பட்டத்தை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, ஜெயகாந்தன். அதுக்கடுத்து கவிதை பிள்ளைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா சித்தாளுங்கிற ஒரு நூல் கொடுத்துருக்காங்க. அது எழுதுறது வந்து நாகூர் ரூமி. நாகூர் ரூமியோட இயற்பெயர் வந்து முகமது ரபி. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தார்னா தஞ்சை மாவட்டம். நாகூர் ரூமி வந்து 80களில் எந்த இதழில் எழுத தொடங்கினார்னா கணையாளிங்கிற இதழில். அப்புறம் கணையாளிங்கிற இதழில் எழுத தொடங்கியவர் யாருன்னு கேட்டால் நாகூர் ரூமி. நாகூர் ரூமி அவர்கள் இதழ்கள் என்னன்னு கேட்டால் மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம். அவர் வந்து எழுதின நூல்கள்லாம் எந்தெந்த இதில் வெளிவந்திருக்குன்னு பார்த்துக்கோங்க. மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம். நாகூர் ரூமி அவர்களுடைய 3 கவிதை தொகுதிகள் இருக்குது. அது என்னென்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். ரொம்ப ரொம்ப முக்கியம். நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். இந்த கவிதை தொகுதி எழுதுனது யாருன்னு கேட்டால் நாகூர் ரூமி. நாகூர் ரூமி அவர் படைத்த நாவல் என்ன? கப்பலுக்கு போன மச்சான். ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் கணையாழி இந்த இதில் எழுத தொடங்கியவர் யாருன்னு கேட்டால் முகமது ரபி என்ற இயற்பெயர் கொண்ட நாகூர் ரூமி. கப்பலுக்கு போன மச்சான் இந்த நாவலை படைத்தவர் வந்து முகமது ராபி இல்லைன்னா நாகூர் ரூமி. அப்புறம் கவிதை பிள்ளை ரெண்டாவது என்ன கொடுத்துருக்காங்க? தேம்பவாணி. தேம்பவாணி எழுதியவர் யாருன்னா வீரமாமுனிவர். கிருஷ்ணருக்கு முன் தோன்றியவர் யாருன்னா திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் என்பவரை எவ்வாறு அழைப்பாங்கன்னா அருளப்பன். திருமுழுக்கு யோவானை எவ்வாறு அழைச்சிருப்பாங்கன்னா அருளப்பன்ட்டு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா திருமுழுக்கு யோவான். தேம்பாவணி என்ற காப்பியத்தை இயற்றியவர் வந்து வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் தன் காப்பியத்தை திருமுழுக்கு யோவான் என்ற அருளப்பனுக்கு என்ன பேர் சொன்னார்னா கருணையன். இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அது கருணையன் தாய் வந்து எலிசபெத். கருணையின் தன் தாய் எலிசபெத் அம்மையாருடன் எங்கு வாழ்ந்து வந்தார்னா கானகத்தில் வாழ்ந்து வந்தார். அதில் பொருள்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சக்கி என்பதன் பொருள் படுக்கை, யாக்கேனா உடல், பிணித்து கட்டி, வாய்ந்த பயனுள்ள, இளங்கூழ் இளம்பயிர். பார்த்துக்கோங்க, இளங்கூழ்னு என்னது? இளம்பயிர். தயங்கினா அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்புன கிளை, புலைனா துளை, கான் காடு, தெம்ப வாட, அசும்புனா நிலம், உய்மொழின வாழும் வழி, ஓர்ந்தன நினைந்து கடிந்தன விளைக. அசும்புன நிலம்னா விசும்புன வானம். ஓகேயா? உவமணி அப்படின்னா மணமலர். படலை படலை கேட்டிருக்காங்க அடிக்கடி. மாலை துணர்னா கேட்டிருக்காங்க, மலர்கள். இஸ்மத் சன்னியாசி என்ற பேர் யார்? தூய துறவின் மீனிங்கு. இந்த இஸ்மத் சன்னியாசிங்கிற பேரை வீரமாமுனிவருக்கு யார் சொல்லியிருப்பாங்கன்னா சந்தா சாஹிப் தான் அதை கொடுத்துருக்காங்க. வீரமாமுனிவர் திருச்சி ஆண்ட எந்த மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார் சந்தா சாஹிப் தான். சந்தா சாஹிப் எந்த பகுதியை சார்ந்தார்னா திருச்சி ஆண்டாங்க. வீரமாமுனிவர் எத்தனை மாதங்கள் உருது மொழியை கற்றுக்கொண்டார்னா 2 மாதங்களை கற்றுக்கிட்டார். வீரமாமுனிவர் அவருடைய எளிமையும் துறவியும் கண்டு வியந்தவர் யாருன்னா சந்தா சாஹிப். வீரமாமுனிவருக்கு சந்தா சாஹிப் வழங்கிய பட்டம் இஸ்மத் சன்னியாசி. இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிறது எம்மொழி சொல்லுன்னா பாரசீக சொல். இஸ்மத் சன்னியாசி என்ற பாரசீக சொல்லுக்கு என்ன பொருள்னா தூய துறவின் பொருள். சந்தா சாஹிப் அவர்கள் இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை யாருக்கு வழங்கினார் கேட்டிருக்காங்க, வீரமாமுனிவருக்கு. 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டவர் யாருன்னு கேட்டால் வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா சந்தா சாஹிப். தேம்பா கூட்டல் அணி அப்படி பிரித்தா வாடாத மாலைனும், தேன் கூட்டல் பா கூட்டல் அணி அப்படி பிரித்தா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்புன்னு 2 வகையான மீனிங் இருக்குது தேம்பாவாணிக்கு. அதுக்கடுத்து கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை யாருன்னா சூசையப்பர் என்னும் யோசப்பு. இது ப்ராக்கெட்டில் வளன்னு கொடுத்துருப்பாங்க. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் என்னும் யோசப்பினை, அதாவது வளனை பாடல் தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் என்ன நூல்னா தேம்பாவணி. தேம்பாவணியில் உள்ள காண்டங்கள் எண்ணிக்கை வந்து 3 காண்டங்கள். தேம்பாவணியில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை வந்து 36 பாடல்கள். தேம்பாவணியில் இருக்கிற பாடல்கள் எண்ணிக்கை 3615 பாடல்கள். தேம்பாவணி எந்த நூற்றாண்டில் படைக்கப்பட்டா 17ஆம் நூற்றாண்டில். தேம்பாவணி என்ற காப்பீடு இயற்றியவர் யாருன்னு கேட்பாங்க, வீரமாமுனிவர். வீரமாமுனிவர் இயற்பெயர் கான்சு டான்சு சோசப் பெஸ்கி. அவருடைய தமிழின் முதல் அகராதி என்னன்னா சதுர அகராதி. அதை எழுதுனது யாருன்னா வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவர் இயற்றிய இலக்கண நூல் என்ன கேட்டால் தொன்னூல் விளக்கம். தமிழின் முதல் அகராதியான சதுர அகராதி இயற்றியவர் வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம் என்ற இலக்கண நூலை இயற்றியவர் யாரா வீரமாமுனிவர் தான். வீரமாமுனிவர் இயற்றிய படைப்புகள் என்ன பார்த்துக்கோங்க, சதுர அகராதி, தொன்னூல் விளக்கம், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதை, மொழிபெயர்ப்பு நூல்கள். இதில் வந்து பரமார்த்த குறுகதை நூலை எழுதியவர் யாருங்கிற கொஸ்டின் அடிக்கடி கேட்டிருக்காங்க, வீரமாமுனிவர். தொன்னூல் விளக்கம்ங்கிற நூலை எழுதுனது யாருன்னு கேட்டிருக்காங்க, வீரமாமுனிவர். அப்புறம் விரிவான பார்க்க போகிறோம். விரிவான நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒருவன் இருக்கிறான், கு அழகிரிசாமி எழுதுன ஒரு நூலை கொடுத்துருக்காங்க. ஒருவன் இருக்கிறான் என்ற தலைப்பில் சிறுகதை எழுதியது யாருன்னா கு அழகிரிசாமி. ஒருவன் இருக்கிறான் என்ற சிறுகதை எந்த இதில் வெளியாச்சுன்னா கலைமகள். அது பிப்ரவரி 1966 வெளிவந்துச்சு. ஆலங்கானம் என்ற பகுதியில் எந்த மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு கேட்டால் திருவாரூர் மாவட்டம். ஆலங்கானத்து அஞ்சுவர இரத்து அரசு பட அமர் உலுக்கி இந்த மாதிரி இடம்பெற்ற நூல் வந்து மதுரை காஞ்சி. பார்த்துக்கோங்க, ஆலங்கானத்து அஞ்சுவர அறுத்து அரசு பட அமர் உலுக்கி என்ற பாடல் இடம்பெற்ற நூல் மதுரை காஞ்சி. இந்த ஆலங்கானங்கிறது எந்த மாவட்டம் கேட்டால் திருவாரூர் மாவட்டம்.
ஒருவர் இருக்கிறார் என்ற கதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்குன்னா கு அழகிரிசாமி உடைய சிறுகதையில். அரசு பணி உதறிட்டு முழுதாக எழுத்து பணியை மேற்கொண்டவர் யாருன்னா கு அழகிரிசாமி. மென்மையான நகைச்சுவையும் சோக இணையும் ததும்ப கதைகளை படைப்பதில் பெயர் பெற்றவர் யாருனாலும் கு அழகிரிசாமி. கரிசல் எழுத்தாளர் வரிசையில் மூத்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி யாருக்கு எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்ததுன்னா கீராவுக்கு. கீரானா யாருன்னா கி ராஜா நாராயணன். பல இதழ்களில் பணியாற்றியவர். படைப்பின் உயிரை முழுமையாக உணர்ந்து இருந்தவர் யார் கேட்டால் கு அழகிரிசாமி. கு அழகிரிசாமி எங்கு இருந்தபோது அங்கு உள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தார்? மலேசியாவில் இருந்தபோது. பதிப்பு பணி, நாடகம் என பல துறைகளில் முத்திரை பதித்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி. தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களை படைத்தவர் யாருன்னா கு அழகிரிசாமி. மொழி ஆர்வம் வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம புக் பேக் கொஸ்டின் தான். இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் எப்போதும். இவ்வடியை வந்து கற்காலம் என்பது எதை குறிக்குதுன்னா இயல்பையை குறிக்குது. சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்க என்று டேஸ் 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 வேண்டினார் அப்படின்னா கருணையான வந்து எலிசபெத்துக்காக வேண்டினார். வாய்மையே மழை நீராகி இத்தொடர் வெளிப்படும் அணி வந்து உவமை அணி. கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து இருந்து எழுதுகிறேன். இக்கூறிலிருந்து நாம் புரிந்து கொள்வது என்னன்னா சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே எழுதினார். சேரர்களின் பட்டப்பெயர்களில் குறிப்பிடத்தக்கவை வந்து கொல்லி, வெறுப்பன், மலையமான். இது வந்து சேரர்களுடைய பட்டப்பெயர். கொல்லிமலையை வென்றவர் கொல்லி வெற்பன் எனவும் பிற மலைப்பகுதியை வென்றவர் வந்து மலையமான் எனவும் பெயர் சூட்டி கொண்டனர். கொல்லிமலை வென்றவர் பேர் கொல்லி வெற்பன், மலைகளை வென்றது பேர் வந்து மலையமான். மொழி நாயருங்கிறது யாருன்னா தேவநாய பாவாணர். நல்லா என்ற அடைமொழி கொண்ட தொகை நூல் வந்து குறுந்தொகை. கலை என்பதை பொருள் மூங்கில். நற்றிணை நல்ல குறுந்தொகை ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல். அது பரிபாடக்கூடிய அடைமொழி கேட்டால் ஓங்கு, பதிற்று பற்றுக்குரிய அடைமொழி கேட்டால் ஒத்த பதிற்று பத்து. ஆக அந்த பாட்டு நல்லா பார்த்துக்கோங்க. கலைங்கிறது மூங்கில். மருந்தே ஆயினும் விருந்தோடு ஒன்றுங்கிறது யார் சொல்லியிருக்காங்கன்னா ஔவையார். வீரமாமுனிவருடைய இயற்பெயர் இயற்றிய நூல் என்னென்னா தேம்பாவணி. அவருடைய பிற நூல்களையும் பார்த்துக்கோங்க. சதுரகராதி, தொன்னூல் விளக்கம், அந்த நூல்களையும் பார்த்துக்கோங்க. அடுத்து பிள்ளைத்தமிழின் இரண்டாம் பருவம் வந்து செங்கிரை, காப்பு, செங்கிரை, தாள், சப்பானி, முத்தம், தம்பில், சிறுபறை, சிறுதேர் அப்படின்னு வரும். மொதல் 7 பருவம் வந்து பொதுவான பருவம், அதை நல்லா பார்த்துக்கோங்க. மன்னரது உண்மையான புகழை எடுத்து கூறுவது பாடாந்திணை. 96 வகை சிற்றிலக்கிய வகைகள் ஒன்று வந்து பிள்ளைத்தமிழ். யானை சவாரி பாவண்ணன், கல்மரம் இழந்தது திலகவதி, அன்றைய திங்கள் அவ்வெண்ணிலவே அப்படிங்கிற நூல் எழுந்தது நான் முருகேச பாண்டியன். பார்த்துக்கோங்க. அன்றைய திங்கள் அவ்வெண்ணிலவில் அப்படிங்கிற நூலை எழுதுறது யாருன்னா நான் முருகேச பாண்டியன். கல்மரம் திலகவதி, யானை சவாரி, பாவண்ணன். இந்த யானை சவாரிங்கிற நூலை கேட்டிருக்காங்க, ஒரு 2 3 தடவை கேட்டிருக்காங்க. இதோட நமக்கு 10 பாடம் 10 ஏழும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. டென்த்தை கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம் தமிழில். இதில் வந்து ஒரு 5 கொஷின்.
நாகூர் ராமியோடைய இயற்பெயர் என்ன? சினிமாவுக்கு போன சித்தாளு என்ற நூலை எழுதியவர் யார்? சேவியத் நாட்டு விருது எந்த நூலுக்கு, எந்த புதினத்துக்காக கிடைத்தது? இஸ்மத் சன்னியாசி என்ற பெயருடைய பொருள் என்ன? அது யார் யாருக்காக வைத்தா? அது இந்த இஸ்மத் சன்னியாசியோடைய எந்த மொழி சொல்? அந்த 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 பேர் வந்து எந்த மொழி சொல்? Thank you friends. இதுக்குரிய ஆன்சர் வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. Thank you.